ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நல்ல ஒரு avarakai parupu usili எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடலைப்பருப்பை சும்மா கொஞ்சமாக ஒரு அரைக்கை அளவுக்கு எடுத்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ வந்து எடுத்து ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் போட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 3 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு சைஸ் வந்து இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக வந்து சோம்பு, காரத்துக்கு 2 மிளகாய். இது வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்றதுக்கான அளவு தான். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பு, அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி நல்லா ஒரு அடை தோசைக்கெல்லாம் மாவு எப்படி அரைப்போம் அந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா அரைச்சிக்கலாம். நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம நார்மலாக avarakai பொரியல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம். ஸோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சும் செய்யலாம். நான் வந்து தோசைக்கல்ல அப்படியே லைட்டாக குட்டி குட்டியாக வடை சைஸ்க்கு அப்படியே போட்டு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கடாயில் வந்து கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை, நறுக்கி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் அதையுமே சேர்த்துக்கலாம். அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய் இதையும் சேர்த்துருக்கேன். இந்த சைடு வந்து நல்லா கல் சூடானதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சிருந்தோம்ல கடலைப்பருப்பு, அதை வந்து அப்படியே குட்டி குட்டியாக ஊற்றி எடுத்துக்கிறேன். நம்ம நிறையா செஞ்சோம்னாக்கா நல்லா இட்லி பாத்திரத்தில் இதை அப்படியே வேக வச்சு நல்லா உதுத்து போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தானே செய்கிறோன்னு சொல்லிட்டு தோசைக்கல்லையே அப்படியே போட்டு எடுத்துட்டேன். நல்லா அந்த கருவேப்பிலை போட்டோன்னா அப்படியே தெரிச்சிருச்சு நல்லா எண்ணெயெல்லாம். அதனால தான் ஓடி போயிட்டேன் பின்னாடி தள்ளி. ஸோ இதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூட இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயமே சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதக்கிட்டு நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம்ல avarakai, அதை வந்து சேர்த்துக்கலாம். இதை முடிச்சதுக்கப்புறமா இதோட வந்து நாங்கள் kalaanai போனப்போ எடுத்த கொஞ்சம் வீடியோ கிளிப்ஸையும் வந்து இதில் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ அதையும் பாருங்கள், கொஞ்சம் கண்ணுக்கு நல்லா அழகாக இருக்கும். அந்த தண்ணி ஓடுறதா இருக்கட்டும், இது எல்லாமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதையுமே சேர்த்துருக்கேன். அதை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மலரும் நினைவுகள் மாதிரி அங்கே போயிடுச்சு அப்படியே. சரி, எவ்வளோ சூப்பராக சம்மரில் போய் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நல்லா ஜாலியாக இருந்தது. ஸோ அதையுமே இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து அவரைக்காயை சேர்த்துக்கலாம். avarakai நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட் நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கிட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணியே ஊற்றிருக்கேன். ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிட்ணும்ல, நல்லா கொஞ்சம் வெந்தால் தான் நல்லா இருக்குமேங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி நல்லாவே விட்டுருக்கேன். இதோட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அப்படியே வதக்க வேண்டியதான். காலையிலேயே வந்து முருங்கைக்கீரை சாம்பார் வந்து வச்சுட்டேன். முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, ஸோ அதனால் முருங்கைக்கீரை சாம்பார் வந்து வச்சாச்சு. அதே பாப்பாக்கும் வந்து அவளுக்கு லஞ்சாகவும் கொடுத்துட்டு உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு கொடுத்துக்கிட்டேன். மதியானத்துக்காக தான் இந்த avarakai வந்து செஞ்சிட்ருக்கேன். லைட்டாக கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டு நல்லா அவரைக்காயை கொஞ்சம் வேக வச்சுக்கலாம்.
கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அந்த மாவு நல்லா அடை தோசை மாதிரி போட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதை அப்படியே ஆஃப் பண்ணி அப்படியே கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அந்த மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே கொஞ்சம் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணியெலாம் வற்றுனதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்தோன்னாக்கா கொஞ்சம் நல்லா ஒரு கறி மசாலா ஃபீல் அந்த மாதிரி வர மாதிரி இருக்கும். அதனால் அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதோட இப்போ நம்ம அடை தோசை ஊற்றி வச்சுருந்தோம்ல பருப்பு, அதையும் வந்து நல்லா உதுத்து போட்டுக்கலாம். உதுத்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக வந்து இதில் தேங்காய் பூ ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல கொஞ்சம், அதையும் சேர்த்து போட்டோம்னாக்கா நல்லா கம கமன்னு சூப்பரான avarakai parupu usili வந்து ரெடி ஆயிரும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதத்தோட சைட் டிஷ்ஷாக வச்சு சூப்பராக சாப்பிட்லாம். தயிருக்கு இதுக்கும் அட்டகாசமாக இருந்தது. சாம்பார் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். மத்தியானத்தில் ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி நல்லா சூப்பராக சாம்பார் தயிர் எல்லாமே வச்சு சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் வந்து நாங்கள் kalaanai போயிருந்த வீடியோ வந்து காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, நாங்கள் லால்குடிக்கு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். ஸோ அதை முடிச்சுட்டு வர வழியில தான் வந்து அப்படியே kalaanai போகலான்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிருந்தோம். அண்ணா family, அண்ணி எல்லாருமே, அத்தை எல்லாருமே சேர்ந்து போயிருந்தோம். ஸோ நல்லா சூப்பராக இருந்தது. ஏற்கனவே வந்து அண்ணனோட ஒரு டைம் போயிருக்கேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போனேன் kalaanai. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் போகிறேன். நல்லா சூப்பராக அழகாக இருக்கும் பார்க்கவே. எவ்வளோ அழகாக வந்து கரிகால சோழன் வந்து கட்டியிருக்காங்க பாருங்களேன். இத்தனை வருஷம் ஆகியும் அது இன்னமும் வந்து கம்பீரமாக நிற்கிது. அதெல்லாம் வந்து சூப்பராக வந்து இந்த கட்டுமான ஒரு சிறப்பு அப்படின்னு தான் சொல்லலாம். அப்புறம் அதை அப்படியே பார்த்துட்டு குட்டீஸ் எல்லாரையும் நல்லா ரைட்லாம் கொஞ்சம் விளையாட வச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த தண்ணி ஊற்றுறதை பார்த்துட்டு இருந்தோம். சூப்பராக இருந்தது. எல்லாரும் செம்மையாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. அப்படியே சில்லுன்னு அந்த இடத்துக்கு போனோம்னா அந்த தண்ணி இருக்கிறதுக்கு அதுக்கும் அந்த காற்றே வந்து சில்லுன்னு இருந்தது. சூப்பராக இருந்தது. குட்டீஸ்க்கெலாம் விளையாட ஆசை தான். ஆனால் வந்து நாங்கள் ஊருக்கு வேற போகணுமேன்னு சொல்லிட்டு சும்மா பார்க்குறது மட்டும் செஞ்சுட்டு அப்படியே எல்லாம் கொஞ்சம் ரைடெலாம் விளையாட சொல்லிட்டு நாங்களும் எங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். ஸோ கண்டிப்பாக kalaanai பக்கத்தில் இருக்கீங்கனாக்க இந்த சீசனுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நல்லாயிருக்கும். நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். ஸோ நீங்கள்லாம் வந்து weekend டாக இருந்தால் கூட நீங்கள்லாம் போகலாம். பக்கத்தில் trichy கிட்டே இருக்கவங்களாம். ஸோ நல்லா போயிட்டு குழந்தைங்களோட நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அதே போல் சேஃபாகவும் இருங்க. ஏன்னா தண்ணி கொஞ்சம் வந்துகிட்டே இருக்குல்ல. ஸோ அதனால் குழந்தைங்களாம் கொஞ்சம் பத்திரமா வச்சு போயிட்டு வாங்க. நல்லாயிருக்கும். நல்லா வந்து ஒரு மைண்டுக்கு ரெஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஒரு நல்லா ஒரு புது ஃபீலும் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அப்புறம் நாங்கள் எல்லோரும் அப்படியே பார்த்துட்டு குட்டீஸ்க்கு எல்லாருக்கும் நல்லா ரைட்லாம் எல்லாமே விளையாண்டாங்க. நல்லா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டு சர்பத், ஜூஸ் அது இதுன்னு குடித்தோம். எல்லாமே குடிச்சிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். வர்ற வழியில் திருச்சியில் வந்துட்டு ஸ்நாக்ஸ் டீலாம் குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு நைட் வந்து கிளம்பியாச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா ஒரு லைக் கொடுங்க. அதே போல் கண்டிப்பாக avarakai பருப்பு உசிலியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அது எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங்.